வணக்கம், U2 நர்சரியிலேருந்து சோனியா. நம்ம U2 நர்சரியில் நிறைய எக்ஸோட்டிக் கலெக்ஷன்ஸை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா நியூ கலெக்ஷனாக நம்ம நர்சரியில் நாவல் பழ செடி நிறையா வந்திருக்கு. அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஆனால் நம்ம கிட்ட என்னென்ன நாவல்லாம் இருக்குது?
நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாவல் வந்து நிறைய கலெக்ஷன் இல்லாமல் ஒரு 3 வெரைட்டி இருக்குது. மூணுமே வந்து மக்கள் ரொம்ப அதிகமாக கேட்கக்கூடிய வெரைட்டி தான் நம்ம வச்சுருக்கோம். ஒன்று நான் பார்க்கலாம். நீங்கள் கையில் வச்சு பார்த்தீங்கன்னா ஒயிட் ஜாமுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்டெம்மு தான். ஆனால் இது அப்ரோச் கட்டிங் ஆக்சுவலி, ஓகேங்களா? இதெல்லாம் அப்ரோச் கட்டிங், அதாவதுனா உடனே காய்க்கக்கூடியது. இல்லை நம்ம அப்ரோச் கட்டிங் பண்ண நம்மகிட்ட ஒயிட் நாவல் இருக்குமா. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் நாவலோட ஸ்பெஷல் என்னென்னா உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக மேக்ஸிமம் காய் ஆல் சீசன் நாவல்னு சொல்லுவாங்கம்மா. பொதுவாக நாவலில் ஒரு தோற்பு கலந்த இனிப்பு இருக்கும். இந்த நாவலில் தோற்பு ரொம்ப ரொம்ப குறைவு, இனிப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ஆனால் நாவல்னாலே நம்மளுக்கு ஆகஸ்ட் செப்டம்பரில் தான் வரும்.
ம் ம்
இது ஒயிட் நாவல்னு சொல்கிறீங்க. இது வந்து எல்லா சீசனுக்குமே வருமா?
ம்
இது மாடி தோட்டத்துக்கு வைக்கலாமா?
பொதுவாக இந்த நாவல் வந்து எல்லா சீசனுக்கும் வருமா, ஓகேங்களா? இது வந்து சீசன் இல்லை, மேக்ஸிமம் எல்லா சீசன்லையும் கிடைக்கும். மாடி தோட்டம் ரொம்ப ரொம்ப சூட்டபிளில் முதல் ஃபஸ்ட்டுன்னு சொல்லலாம் அந்த நாவல். இந்த நாவல் வந்து மாடி தோட்டம் பெஸ்ட் வெரைட்டி, நிறைய காய்க்கும். நீங்கள் தரையில் வச்சா பெரிய மரமாகவும், நீங்கள் பாட்டில் வச்சிங்கன்னா ஒரு சிம்பிள் சைஸ்லேயே ஒரு 5 அடி 8 அடி 10 அடிக்குள்ளேயே இருக்கும், நிறைய காய்க்கும்.
இப்போ இந்த செடி வந்து சின்ன செடி மாதிரி இருக்குது. இது எவ்வளோ நாளில் வரும்?
ம் அம்மா இதிலே ஒரு சில பூவெல்லாம் இருந்துச்சு, பூ இருந்துச்சு எல்லாம் கொண்டு போயிட்டாங்க.
நான் ஈல்டு தரும்.
உங்களுக்கு இப்போ இதில் கொண்டு போய் ஒரு பாக்கெட் மாற்றி வச்சு ஒரு 3 மாதத்துல இதிலே காய் வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு நம்ம இதெல்லாம் 300 ருபீஸ் தான் சேல்ஸ் பண்ணிட்டு இந்த செடியெல்லாம் நம்மகிட்ட, ஓகேங்களா?
இப்போ இந்த மாதிரி சின்ன செடி தான் நம்ம கிட்ட இருக்கு. இதோட பெருசும் இருக்காண்ணா?
பெருசும் இருக்குமா, ஒன்று நான் பார்க்கலாம் வாங்க. ம்
ஒயிட் ஜாமுனை விட இந்த லீஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதை பற்றி சொல்லுங்கள்.
ம் நீங்கள் இது லீஃப்லேயே தெரியும், நல்லா பாருங்கள். நல்லா பெரிய பெரிய லீஃப் அகலகலமாக இருக்கும். நல்லா ஒரு உள்ளங்கையில் ஒரு லீஃபோட அழகெல்லாம் இருக்கும். இதை வந்து தாய் ஜம்பு நாவல் சொல்லுவாங்கம்மா. ஜம்போ நாவல் ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற நாவலே கொஞ்சம் பெரிய நாவல். பொதுவாக நாவல் பண்ணாமல் தெரிஞ்சுன்னா ஒரு கோலி குண்டு சைஸ் இருக்கும், எக்ஸ்ட்ரீமாக போனால் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் ஒரு ஆப்பிள் ஆரஞ்சு சைஸில் இருக்கும், பெருசு பெருசாக காய்க்கும். நான் உங்கள் சைஸுக்காக சொல்கிறேம்மா.
ஆனால் இது சீசன் இருக்கா? இது உண்மையாலுமே அந்த அவ்வளோ சைஸில் தான் இருக்குமா? இல்லை
நிறைய பேர் தான் கேட்குறாங்க என்கிட்ட, உண்மை தான். இது வந்து 300 கிராம் காய்ச்ச அளவுலாம் சைஸ்லாம் இருக்குது, ரெக்கார்ட்லாம் பண்ணியிருக்காங்க, வீடியோலாம் ஆல்ரெடி ஸ்கேலில் வச்சுலாம் அளந்தான் இருக்குது. இப்போ நம்மகிட்ட நியூ ஸ்டாக், நமக்கு எக்ஸ்பீரியன்ஸும் கம்மி தான், பட் சொல்கிறாங்க உண்மை தான். நிறையா வீடியோஸ்லாம் நானும் பார்த்துருக்கேன்.
இதில் பூவே இருக்குன்னா இந்த செடியெல்லாம் இது எவ்வளோ நாளில் வரும்?
ம்
இல்லை இது கொட்டிக்குமா என்ன?
கண்டிப்பாக இது நீங்கள் பாட் மாற்றினா உடனே இதில் இருக்க இந்த பூவெல்லாம் வந்து மெச்சூர் ஆகி கொஞ்சம் காய்கள் பிடிக்கும். நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் 1 2 காய் விட்டு மீதெல்லாம் பூவெல்லாம் நீங்கள் கட் பண்ணி போடுறது தான் பெஸ்ட். ஏன்னா அப்போ தான் மரம் பெருசாகும், அடுத்த சீசன் உங்களுக்கு நிறைய காய் கிடைக்குமா. உங்களுக்கு வந்து எல்லாமே நம்மகிட்ட பூவோடவே இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக பூவோடு இருக்குது. இது வந்து மாடி தோட்டத்துக்கு சூட்டபிளான வெரைட்டி தான். நீங்கள் மாடியில் டெராஸில் வச்சுக்கலாம்.
இதுதான் பெரிய சைஸ் ஆனா இல்லை இதை விட சின்னதும் இருக்கா? இல்லை பெருசு இருக்கா?
நம்மகிட்ட ஒரு சைஸ் தான் இப்போ ஸ்டாக் வந்துருக்கு. எல்லாம் ஒரு 4 ஃபீட் 4.5 ஃபீட்டில் தான் நம்ம ஸ்டாக் வந்துருக்கு இந்த வெரைட்டி.
அடுத்து என்ன வெரைட்டியான நாவல் வச்சுருக்கீங்கன்னா?
ஸோ அடுத்ததுமா நம்ம வந்து எல்லோரும் இதுவும் வந்து அதிக என்கொயரி உள்ள வெரைட்டிமா. அது வந்து பார்த்தீங்கன்னா சீட்லெஸ் நாவல் சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சீட் இல்லாமல் இருக்க சின்னதாக இருக்கும். பொதுவாக பேர் வந்து சீட்லெஸ் நாவல். இதுவும் நிறைய கொத்து கொத்தாக காய்க்கும். மாடி தோட்ட சூட்டபிளான வெரைட்டி. நம்மகிட்ட வந்து நான் பெரிய பிளான்ட்டு இருக்குது, 5 அடி 4 அடியிலே இருக்குது, மெச்சூர் பிளான்ட்டு. இது இப்போ வர சீசனில் காய் காய்க்குமா.
எல்லாத்துக்குமே ஒரே பேர் தான் ஜாமுன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கண்ணே.
ம்.
இதோட டேஸ்ட் எல்லாம் வேரி ஆகுமா இல்லை ஒரே மாதிரி தான் இருக்குமா?
கண்டிப்பாக வேரி ஆகுமா. இந்த ஒயிட் நாவல் இதில் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் டேஸ்ட்டாக இருக்கும். ஜம்பு நாவல் இன்னும் டேஸ்ட்னு சொல்கிறாங்க. ஒயிட் நாவல் டேஸ்ட் கம்மி தான் ஜம்பு நாவல். சீட்லெஸ் நாவல் வந்து நம்ம நார்மல் நாவல் பழம் மாதிரி தான் டேஸ்ட் சொல்கிறாங்க. ஓகேங்களா? அது மாதிரி பொதுவாக வந்து ஒரு பழத்துக்கான சுவையை வந்து பார்த்திங்கன்னா அந்த செடி மட்டும் தீர்மானிக்காது. நம்ம கொடுக்குற உரம், நீர், தட்பவெப்பநிலை இதெல்லாம் சார்ந்தான் வந்து வந்து அதோட டேஸ்ட் வந்து மாறுமா. வேறு ஒன்றும் சிம்பிள் அவ்வளோதான். நீங்கள் நல்ல உரம் கொடுத்து கொஞ்சம் சன்லைட்டும் காற்று இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் எல்லா பழமும் நல்ல சுவையாக காய்க்கும். நீங்கள் வந்து நிறையா நீர் மட்டும் கொடுத்து நிழலில் வச்சிங்கன்னா பழத்தோட சுவை குறையும். அதாவது டிராபிக்கல் ஃப்ரூட்ஸுக்கு மட்டும் சொல்கிறேன். இந்த வெப்பமண்டல பழ மரங்கள்லாம் வெயில் சூரிய ஒளி பட்டால் தான் நல்லா இனிப்பாக இருக்கும் பொதுவாக. அந்த மாதிரி நல்ல அதுக்கு தேவையான சப்நியூட்ரியன்ட் சொல்லக்கூடிய zinc, iron, boron, molybdenum, ferrous அப்படி நிறையா இருக்குது. கால்சியம், மெக்னீசியம்லாம் இந்த மாதிரி எல்லா சத்துக்களும் கிடைக்கிறப்ப நல்லா தரமான பழங்கள்லாம் கிடைக்குமா.
நீங்க பேசும்போதே சொன்னீங்க இதுக்கு வந்து நிறைய ஃபெர்டிலைசரோ இல்லை இயற்கை உரம் கொடுத்தாக்கா நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன மாதிரியான உரம்லாம் இது கொடுக்கலாம்?
ம் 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 பொதுவாக நான் சொன்ன எல்லா சத்துக்களும் வந்து நல்லா மக்கான தொழு உரங்களில் கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் இயற்கை உரம் போனால் panjakaviyam, மீன் அமிலம் அந்த மாதிரி உரங்களை கொடுக்கலாம். மண்கலவை அது மாதிரி ரொம்ப ரொம்ப நீங்கள் இதே மாடி தோட்டத்துக்கு போகிறப்ப மண்கலவை ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக வந்து அந்த மண்கலவை எப்படி இருக்குன்னா செம்மண்ணாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. செம்மண் கூட பாட் மிக்ஸ் சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மிக்ஸ் பண்ணக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கொக்கோபித், தரமான கொக்கோபித், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மக்கன தொழு உரங்கள் அதெல்லாம் கலந்து அதுக்கு சப்போர்ட்டாக நம்ம உயிரியல் உரங்கள் சொல்லக்கூடிய சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா விரிடி, பாஸ்போ பாக்டீரியா இது மாதிரிலாம் கொடுக்குறப்ப ரொம்ப ரொம்ப பெஸ்ட். ஸோ இதை மாதிரி விஷயத்தை நம்ம கலந்து நம்ம ப்ராப்பராக மிக்ஸ் பண்ணி நம்ம வைக்கிறப்ப எல்லா சத்தும் அந்த மண்ணு கிடைக்கும். ஸோ அதில் விளையக்கூடிய தாவரம் ரொம்ப ரொம்ப திடமாக செழிப்பாக இருக்குமே. நிறைய பேர்னா ஆசைப்பட்ட நிறைய செடி வாங்கிடுவாங்க. அந்த பாட் மிக்சிங் தெரியாது, அதில் அது என்ன பண்ணணும்னு தெரியாமல் காய்க்கலன்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்கம்மா.
ஆனா நம்ம கிட்ட செடி வாங்கிட்டு போறவங்க இந்த ஃபெர்டிலைசருக்குலாம் நான் போய் அலைய முடியாது அப்படின்லாம் சொல்லி சொல்றாங்க.
ம்
அதுக்கு என்ன சொல்லலாம் உங்களுக்கு?
கண்டிப்பாக நம்ம வந்து நர்சரிக்கு தான் புதுசு. நம்ம ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வந்து நம்ம இந்த ஃபெர்டிலைசர் ஃபீல்டில் தான் இருக்குது. அதாவது வந்து இயற்கை விவசாய தேவையான உரங்கள் கொடுத்து தான் இருக்கும். கொடுக்குற வேலையை முக்கியமாக பார்த்துட்ருக்கோம்.